Hi, I'm R O C K Y Rocky. நம்ம பல்வேறு வகையான தியான வகைகளை பார்க்குறோம் இல்லையா? அதில் நாம் இன்றைக்கி அர்ச்சாமூர்த்தி தியானம் அப்படின்ற ஒரு தியானத்தை பற்றி பார்க்கலாம். அர்ச்சாமூர்த்தி தியானம் அப்படின்றது நீங்கள் பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க இந்த வார்த்தையை. ஆனால் இப்படி ஒரு தியானம் இருக்குது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் வந்து உருவமற்றவனாக நீங்கள் உருவப்படுத்திக்கணும். ஒரு உருவமற்ற இறைவனாக இருக்கிறவனுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து அந்த உருவத்து மேலே தியானம் பண்ணுறது தான் அர்ச்சாமூர்த்தி தியானம் அப்படின்றது. எல்லா இடத்துலையும் இருக்கிற இறைவனை விக்கிரகத்தில் நிறுத்தி தியானி தியானிக்கிறது. விக்கிரகம் அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஒரு ஒரு குறுங்காணொலியில் நான் சொல்லியிருக்கிறேன். விக்கிரகம் அப்படின்னா கோவில்களில் இருக்கிற எடுப்பு சிலை, அதுதான் விக்கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இந்த உருவமே இல்லாத இருக்கிற இறைவனுக்கு நாமளே ஒரு விக்கிரக வடிவத்தை கொடுத்து அந்த வடிவத்து மேலே தியானிக்கிறது தான் அர்ச்சாமூர்த்தி தியானம் அப்படின்றது. இந்த தியானத்தை வந்து மூணு பொருளில் செய்யலாம். ஒன்று பரந்த வெளியில் செய்யலாம், இன்னொன்று விக்கிரகத்தில் செய்யலாம், இன்னொன்று உங்களுக்குள்ளே இறைவனை வச்சு அது மேலே நம்ம தியானம் செய்யலாம். இப்படி மூன்று வகையான பொருளில் இந்த தியானத்தை செய்யலாம். இந்த தியானம் வந்து ஒரு மிகச்சிறந்த தியானம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இறைவனை வந்து இறைவனை நம்ம ஒரு இடத்துல சுருக்க முடியாது. எங்கே வேணாலும் இந்த வெட்ட வெளியில், இந்த பிரபஞ்சத்தில் எந்த இடத்துலையும் இறைவன் இருக்கிறான், எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிறான். அவனை உணர்ந்து அவன் மேலே தியானம் செய்கிறதுனால இந்த தியானம் வந்து உயர்ந்தது, சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த காலத்தில் தியானத்து மீதான விருப்பம் வந்து நிறைய பேர்த்துக்கு உண்டாயிட்டு வருது. அப்படி நீங்கள் தியானம் செய்கிறீங்கன்னா முதல்ல ஒரு இறைவனோட சிலை மீது கவனத்தை ஒருமுகப்படுத்தி தியானம் செய்யும்போது அந்த தியானம் வந்து சீக்கிரமாக சித்தியாகும். ஸோ அதுக்கு தான் இந்த அர்ச்சாமூர்த்தி தியானம் உதவும். அப்புறம் தியானம் வந்து தியானத்தில் நீங்கள் அனுபவம் ஏற்பட்ட பின்னாடி உருவமற்ற இறைவனை நோக்கி, பரவழியை நோக்கி தியானம் இருக்கலாம். தியானம் செய்யும்போது பீஜ மந்திரங்களையும் நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரியான மந்திரத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அந்தந்த கடவுளுக்கு இருக்கக்கூடிய மூல மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி மந்திரங்களை வந்து உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி குரு இருக்கார் இல்லையா, நம்மளுடைய குருவுக்கு மரியாதை செலுத்தி குரு மந்திரத்தை உச்சரிச்சுட்டு தான் இந்த பீஜ மந்திரங்களை நம்ம உச்சரிக்க தொடங்கணும். அந்த மந்திரங்களை வந்து நம்ம மனசுக்குள்ளே ஜெபிச்சா மனசை சுற்றி சுற்றி இருக்கிற அந்த எண்ணங்கள்லாம் விலகிட்டு அந்த மந்திரத்தின் வழியாக நம்ம அந்த தியான நிலையை அடையலாம். நமக்குள்ள தேவையற்ற எண்ணங்கள்ன்றது குறுக்கு வரவே வராது. ஏன்னா நம்ம பீஜ மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கும் போது அந்த பீஜ மந்திரத்தை நோக்கியே மனம் இருக்கும்போது அங்கேயே சுழன்றுட்டு இருக்கும். மந்திரம் மந்திரத்தை சுற்றியே நம்ம மனசை சுழன்றுட்டு இருக்கும். தேவையில்லாத எண்ண அலைகள் வந்து உள்ளுக்குள்ளே போகாது. ஸோ இது மூலமாக தியானத்தில் நம்ம ஈஸியாக லயிக்க முடியும், தியானத்தோட ஒன்றிணைய முடியும். இது எப்படின்னா, நடுக்கடலில் ஒரு கப்பல் வந்து போய் நிற்குதுன்னா, காக்கா எங்கே பறந்தாலும் எங்கே திரிஞ்சிட்டு இருந்தாலும் அது உட்கார இடம் எங்கே தான் இருக்குன்னா கப்பலாக தான் இருக்கும். ஒரு நடுக்கடல், அந்த நடுக்கடலில் ஒரே ஒரு கப்பல் போய் நிற்குது, ஒரு காகம் வந்து வானத்தில் வட்டமிட்டு சுற்றிட்டு இருக்குது அப்படின்னா அந்த காக்கா எங்கே உட்கார முடியும்? வந்து அமரணுன்னா எங்கே அமரும்னா அந்த கப்பல் மேலே தான் அமரும். ஏன்னா அது அதால் கரையை அடைய அடைய முடியாது, அவ்வளோ தூரம் பறக்க முடியாது. நடுக்கடல் இருக்குது, சுற்றி சுற்றி பார்த்தாலும் எங்கேயுமே உட்காரத்துக்கு மரங்கள் கிடையாது, மின்சார கம்பிகள் கிடையாது. ஒரே ஒரு கப்பல் மட்டும் தான் நடுக்கடல் இருக்குது. அது ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா எங்கே எங்கே வந்து உட்காருன்னா அந்த கப்பல் மேலே தான் உட்காரும். ஸோ இதே போல தான் மனம் எங்கே சுற்றினாலும் சரி, அந்த இடத்துல பீஜ மந்திரத்தை உச்சரித்து நம்ம தியானம் சொல்ல தியானம் செய்யும்போது ம மனம் எங்கே தெரிஞ்சாலும் சரி அந்த காக்கா போல் கப்பலுக்கு தான் வந்தாகணும், அந்த பீஜ மந்திரத்துக்கு தான் வந்தாகணும், வேறு வழியே கிடையாது. அதுதான் அந்த மந்திரம் ஜபித்தல் அப்படின்றது. மந்திரம் ஜபிச்சு நீங்கள் தியானம் பண்ணும்போது, அதாவது தொடக்க நிலையில் மந்திரம் ஜபிச்சு நீங்கள் தியானம் பண்ணும்போது அந்த மந்திரம் வந்து மனசுக்குள்ளே உச்சரிக்க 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 மனம் ஒரு ஒருநிலைப்படும் அப்படின்றது தான் உண்மை. இதுக்கு இந்த மந்திரங்கள் வந்து துணையாக இருக்கும் உங்களுக்கு. அந்தந்த கடவுளோட பீஜ மந்திரங்கள், அந்த பீஜ மந்திரம் சரியாக உச்சரிக்க தெரிஞ்சு குருவுக்கு மரியாதை செலுத்திட்டு நீங்கள் அந்த மந்திரங்களை உச்சரிக்க தொடங்கணும். இந்த மந்திரத்துலேயும் மூணு வகையான மந்திரங்கள் இருக்குது. ஒன்று பீஜ மந்திரம், ரெண்டு பிண்ட மந்திரம், மூணு மாலா மந்திரம். பீஜ மந்திரம், பிண்ட மந்திரம், மாலா மந்திரம் அப்படின்னு மூணு வகையான மந்திரங்கள் இருக்குது. முதல்ல பீஜ மந்திரம். பீஜ மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். பீஜ மந்திரம் அப்படின்னா இது மூணு அட்சரங்களுக்கு உட்பட்டது. எப்படின்னா ஓம், ஐம், ஹ்ரீம், ஸ்ரீம், ஹரி, ராம, சிவ, குஹ, இது மாதிரி வருது இல்லையா? இந்த மந்திரங்கள் எல்லாமே பீஜ மந்திரம். இது வந்து மூணு அட்சரங்களுக்கு, அட்சரம்னா எழுத்து அப்படின்னு அர்த்தம். மூன்று அட்சரங்களுக்கு உட்பட்ட மந்திரங்கள் எல்லாமே பீஜ மந்திரம் அப்படின்றத நீங்கள் உணரணும். ஓம், ஐம், ஹ்ரீம், ஸ்ரீம், ஹரி, ராம, சிவ, குஹ அப்படின்னு இதெல்லாம் பாருங்கள். ரெண்டு எழுத்து மூணு எழுத்து, இந்த மூணு எழுத்துக்குள்ளார மூன்று அட்சரங்களுக்குள்ள உட்பட்ட மந்திரம் பீஜ மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரெண்டாவது பிண்ட மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிண்ட மந்திரம் அப்படின்னா மூணு எழுத்துக்கு மேலே இருக்கணும், பத்து எழுத்துக்குள்ளே இருக்கணும். மூணு டு பத்து அட்சரங்களுக்கு உட்பட்ட மந்திரங்கள் பிண்ட மந்திரங்கள். அப்படின்னா இதுக்கு இன்னொரு பேர் பீஜாட்சார மந்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பீஜாட்சார மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை பிண்ட மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஓம் நமோ நாராயணாய, ஓம் நம சிவாய, இது போல் மந்திரங்கள் இருக்குது இல்லையா? இந்த மந்திரம் எல்லாமே பிண்ட மந்திரம் தான் அல்லது பீஜாட்சார மந்திரம் தான். இது வந்து பத்து எழுத்துக்குள்ளே இருக்கணும், மூணு எழுத்துக்கு மேலே இருக்கணும். இன்னொன்று மாலா மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாலா மந்திரம் அப்படின்றது பத்து அட்சரங்களுக்கு மேலே இருக்கணும். அப்படி மேலே இருந்தால் அது வந்து மாலா மந்திரம், இல்லைன்னா அது மகா மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்லோகமாகவே இருக்கலாம். இதுக்கு உதாரணத்துக்கு காயத்ரி மந்திரம், இல்லை கீதையில் வர ஏதாவது ஸ்லோகங்கள், இது எல்லாமே மாலா மந்திரத்துக்கு நான் எடுத்துக்காட்டு தான். அதான் மகா மந்திரம், காயத்ரி மந்திரம், கீதை ஸ்லோகம், இல்லை பல்வேறு வகையான மந்திரங்கள் வந்து பத்து எழுத்துக்கு மேலே இருந்தால் அது மாலா மந்திரம். ஞாபகம் வச்சுக்கோங்க. பீஜ மந்திரம், பிண்ட மந்திரம், மாலா மந்திரம். இந்த பீஜ மந்திரன்றது மூன்று எழுத்துக்குள்ளே இருக்கணும். பிண்ட மந்திரம் அப்படின்றது பத்து எழுத்துக்குள்ளே இருக்கணும், மூணு டு பத்துக்குள்ளே இருக்கணும். மாலா மந்திரம் அப்படின்றது பத்து அட்சரங்களுக்கு மேலே இருக்கணும், பத்து எழுத்துக்களுக்கு மேலே இருக்கணும். இப்போ ஓம் அப்படின்றது ஒரு பீஜ மந்திரம். இது எல்லா மதத்திலையும் சொல்லப்படுற ஒரு சொல். எல்லா மதத்திலையும் கிறிஸ்துவம், இஸ்லாம், ஹிந்து, சமணம், பௌத்தம், இந்த மாதிரி எல்லா மதத்துலேயும் யூஸ் பண்ணுற ஒரு பொதுவான ஒரு பீஜ மந்திரம் எதுன்னா ஓம் அப்படின்றது. இதுதான் ஓங்கார தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை உச்சரித்து தியானம் பண்ணும்போது அந்த தியானத்தை ஓங்கார தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆ உ இம் இப்படின்ற இந்த மூணு சொல்லோட கூட்டு தான் இந்த ஓம் அப்படின்றது. இந்த ஓம் அப்படின்ற மந்திரத்தை பயன்படுத்தி செய்கிற தியானத்தை திருவருட்பாவில் வள்ளலார் எப்படி விளக்கியிருப்பார் அப்படின்னா, இறைசக்தி, பாசம், எழில், மாயை, ஆவி உரநிற்கும் ஓங்காரத்துள் அப்படின்னு பாடியிருப்பார். இது எதை குறிக்குது அப்படின்னா அந்த ஓங்கார தியானத்தை தான் குறிக்குது. ஓம் அப்படின்ற மந்திரத்தை உச்சரித்து செய்யப்படுற அந்த ஓங்கார தியானத்தை தான் குறிக்குது. ஸோ மந்திரங்களை வந்து பயன்படுத்தணும். மந்திரங்களை பயன்படுத்தி நம்ம தியானம் செய்யும்போது மனம் ஒருநிலைப்படும். இது தொடக்க நிலையில் தியானத்தை பயில்றவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த மந்திரம் தான் எடுத்துக்கலாம். பீஜ மந்திரம், பிண்ட மந்திரம், மாலா மந்திரம், இந்த மூன்று வகையான மந்திரங்களில் எந்த மந்திரத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். பொதுவாக எளிமையாக பயன்படுத்துறதுக்கு பீஜ மந்திரத்தை தான் பயன்படுத்துவாங்க. அதுலேயும் ஓங்காரம், அந்த ஓம் அப்படின்ற சொல்லை தான் அனைத்து மதத்துலேயும் பயன்படுத்தி தொடக்க நிலையில் தியான சாதகம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது தான் ஈஸியாக தியானத்தில் லயிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த ஓம்காரத்தை பயன்படுத்தி தியானம் செய்யலாம். தியானம் செஞ்சால் உங்களுக்கு மனசு ஒன்றுபட்டு இறைவனை அடைய முடியும். அதுக்கு இந்த ஆர்ச்சாமூர்த்தி தியானமும் துணையாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஆர்ச்சாமூர்த்தி தியானம் அப்படின்றது ஒரு எளிமையான தியானம்தான். இது ஒரு பெயர் தான். இது என்னன்னா, இறைவனுக்கு வடிவம் இல்லை, இந்த வெட்ட வெளி பரவெளி சூன்யம்தான் இறைவன் இறைவன் அப்படின்றத உணர்ந்தவங்க அந்த இறைவனுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்து, தொடக்க நிலையில் ஒரு வடிவத்தை கொடுத்து அந்த வடிவத்து மேலே மந்திரங்களை பயன்படுத்தி செய்கிற ஒரு தியானம்தான் அர்ச்சாமூர்த்தி தியானம் அப்படின்றது. முடிஞ்ச முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற வகையில் இந்த தியானம் இருந்தால் இதை தேர்வு செஞ்சு இந்த தியான முறையில் நீங்கள் தியானம் பண்ணுங்கள், மந்திரங்களை பயன்படுத்தி. தியானம் அப்படின்றது நான் எப்போவுமே வலியுறுத்தி சொல்லுவேன், தியானத்தை எப்போவுமே கைவிட்டுறாதீங்க, கைவிட்டுறாதீங்க, கைவிட்டுறாதீங்க. அன்றாட பழக்க வழக்கங்களில் ஒன்றா தியானத்தை நீங்கள் மாற்றுங்க. எப்படி சாப்பிட்றது ஒரு பழக்கமோ, எப்படி தூங்குறது ஒரு பழக்கமோ, எப்படி குளிக்கிறது ஒரு பழக்கமோ, எப்படி உடற்பயிற்சி செய்கிறது ஒரு பழக்கமோ, இது எல்லாம் எப்படி மிஸ் பண்ண மாட்டீங்களோ அதே மாதிரி ஒரு தொலைக்க முடியாத அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தொலைக்கவே முடியாத ஒரு பொருளாக நீங்கள் தியானத்தை மாற்றும் போது அது வந்து நீங்கள் தியானத்துக்கு கொடுக்குற மரியாதை அப்படின்றது உங்களுக்கு வாழ்க்கையில் தியானம் கொடுக்குற பொருட்கள் பெருசாக இருக்கும். நீங்கள் தியானத்துக்கு கொடுக்குற மரியாதை ரொம்ப சின்னதாக இருந்தாலும் தியானம் உங்களுக்கு கொடுக்குற பரிசா பரிசு அல்லது பொருள், மரியாதை, கௌரவம் எதுனாச்சும் நீங்கள் வச்சுக்கலாம், அது வந்து ரொம்ப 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 பெருசாக இருக்கும். நீங்கள் ஒரு ரூபா தூக்கி தியானத்தை நோக்கி போட்டிங்கன்னா தியானம் உங்களுக்கு கோடி ரூபா தூக்கி போடும் அப்படின்றது என்னுடைய கருத்து. நீங்கள் அதை நோக்கி ஒரு ரூபா தூக்கி போடணும், போட்டால் உங்களுக்கு கோடி ரூபாவை அது திருப்பி தூக்கி போடும். அது அந்த பண்பு கொண்டது தான் தியானம் அப்படின்றது. இதை உணர்ந்து நீங்கள் தியானத்தை ஒவ்வொரு நாளும் தவறாமல் தியானிக்கணும், தியானம் செய்யணும், மனசை ஒருநிலைப்படுத்தணும், மனசை அமைதிப்படுத்தி சாந்தமான அமைதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.